ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், சர்வதேச பகுப்பாய்வாளர், உங்கள் விருப்பமான umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
trump பதவியேற்பதற்கு முன்புல இருந்து trump நிறைய வீடியோ போட்டது நீங்கள் தான். நம்ம சேனல்லையும் நிறைய அது குறித்து நம்ம பேசியிருக்கோம். trump ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. மூன்றாம் உலக நாடுகள் மட்டும் இல்லை, ஐரோப்பிய நாடுகளிலே அவர் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டார். ஆசிய நாடுகள் அப்படிலாம் இல்லை, அங்கேயே பண்ணியிருக்காரு. அமெரிக்காவுக்குள்ளேயே அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டாரு. பொதுவாக அமெரிக்கானாலே ரஷ்யா எதிர்க்கும், வடகொரியா பதறும், மத்திய கிழக்கு நாடுகள் பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ அவர் வேற மாதிரி அமெரிக்காக்காரன், அமெரிக்காவில் உள்ள பணக்காரன் எல்லாருமே பதறக்கூடிய ஒரு நிலைக்கு trump போயிருச்சு. இப்போ சில செய்திகள் பதற மாதிரி வரக்கூடிய என்னன்னா, கூட்டம் கூட்டமாக முதுகலை வச்சு குற்றவாளிகள் மாதிரி அங்கே இருக்க கொலம்பியா நாட்டவர்களை எல்லாம் கைது செய்கிறாங்க. என்னன்னு கேட்டால், நீ வந்து ப்ராப்பராக வந்தவனா, சட்டவிரோதமாக குடியேறினவன் தானேன்ட்டு ஒரு குற்றவாளி மாதிரி கொலம்பியா நாட்டவரெல்லாம் கைது செஞ்சு போகிற புகைப்படங்கள் வருது. கொலம்பியா நாட்டுக்கு ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத ஃப்ளைட்டில் வச்சு போ போ உன் நாட்டுக்கு ஓடுங்கிற மாதிரி அனுப்பி, அதை உடனே கொலம்பியா நாட்டு அதிபர் உடனே இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா, அப்படியா டேக்ஸ் போடுறேன், டேக்ஸ் போட்டு கொலம்பியா நாட்டு பொருட்களுக்கெல்லாம் டேக்ஸ் கண்ணாமண்ணான்னு போட்டு, அப்புறம் உடனே இல்லை இல்லை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி வேற வேற மாதிரியான உலகமே எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. அடுத்து இதே நிலை தான் கொலம்பியா மாதிரியே சட்டவிரோதமாக குடியிருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும், குறிப்பாக குஜராத்திகளுக்கும் நடக்க போகுது. இதனால பல இந்தியர்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரிலாம் தகவல்லாம் வருது. இது எப்படி பார்க்க?
இப்போ நீங்கள் கேட்குறத கேட்டீங்க. இது வந்து ஒரு ஒரு சட்டவிரோதமாக உள்ளே போன திருட்டு கும்பல் அது பூராமே. அவன் சராசரியாக படித்து விட்டு வேலைக்கு போகிறது இதெல்லாம் கிடையாது. அவனுக்கு மெக்சிகோவில் வாழ்வியல் பிரச்சனை,
கொலம்பியா
கொலம்பியாவில் வாழ்வியல் பிரச்சனை. கொலம்பியா வந்து ஒரு ட்ரக் மாஃபியாவோட தலைமையகம் அது. அமெரிக்காவை நாசப்படுத்தியதே கொலம்பியா தான் சொல்லலாம். கொலம்பியா மாஃபியாஸ் தான் நாசப்படுத்தினது தொடர்ந்து. கொலம்பியாவில் இருந்து தான், மெக்சிகோவில் இருந்து தான் வந்து டோட்டலாக கிரிமினல்ஸ் ஃபுல்லாகவே. ஏன்னா இப்போ நம்ம நாட்டிலே ஒரு சில ஸ்டேட்ஸ்லாம் இருக்கும், அங்கே கிரிமினல்ஸ் ஜாஸ்தியாக இருப்பான். ஆனால் அந்த ஸ்டேட்டு இப்போ ராஜஸ்தான் வந்து தொழிலதிபர்கள் நிறையா இருக்காங்க, அடகு கடை வைத்திருக்கிறவர்கள், நேர்மையாக இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் விற்கிறது, இந்த பெண்கள் தொடர்பான பொட்டுக்கிட்டு இதெல்லாம் விற்கிற பார்த்தீங்கன்னா பல பேர் நார்த் இந்தியன்ஸ் வச்சுருக்கோம்ல, ராஜஸ்தானியர்.
நம்ம இங்கே ஃபேன்சி ஸ்டோரி அவங்க தான் நிறைய வச்சுருக்காங்க,
ஃபேன்சி ஸ்டோர் ஃபுல்லாகவே சென்னையில் ராஜஸ்தானிகள் தான் 80-75%.
அவங்க தான் பண்ணுறாங்க.
அங்கேருந்து ஆளை கூட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அவன் ஒரு கடை வைப்பான், கடையும் வீடும் ஒன்றா வாழ்வாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைலே வேறு.
அதே நேரத்தில் அந்த பவாரியா கொள்ளைக்காரங்களும் ராஜஸ்தானுக்கு சேர்ந்தவங்க.
அவங்களாக தான்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பவாரியா கொள்ளைக்காரனால ராஜஸ்தான் பேரே கெட்டு போகுது. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளவன் பூரா அப்படி தான் இருப்பானன்ற மாதிரியான ஒரு சூழல் வருதுல. இதே மாதிரி அதெல்லாம் அதுதான் அது உண்மையான அது ஒரு ஒரு இல்லை இல்லை அது உண்மையான இனக்குழு தான்.
இந்த தீரன் அதிகாரம் 2 நடிச்சாரே அது உண்மையா என்ன? அது இல்லை கொஞ்சம் சினிமாக்காண்டி மிகைப்படுத்தியிருப்பாங்க.
அது வந்து எல்லாமே உண்மைதான் 80%. அதே மாதிரி தான் அமெரிக்காவை நாசப்படுத்தியது மெக்சிகோவும் கொலம்பியாவும். குறிப்பாக கொலம்பியா தான். கொலம்பியாவில் இருக்கவன் மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்சன்ஸ் அப்படின்வாங்க. ஏன்னா அங்கே வந்து பெருசாக பிஸ்னஸ் இல்லை. ஆனால் அமெரிக்காவிலேருந்து டாலர்கள் அங்கே கொட்டு குவியும். எதுக்குன்னா அமெரிக்காவில் விற்கக்கூடிய ப்ரௌன் சுகர் அது இது எந்தெந்த போதைப் பொருள் விற்கிறானோ அவன் பூரா வந்து அவன் ஊருக்காரன் தான். எப்படி ஒரு காலத்தில் பாம்பேயில் சாராயம் விற்கிற பூரா தமிழனாக இருந்தானோ அந்த மாதிரி அமெரிக்காவில் பண்ணுறவன் பூராமே கொலம்பியாக்காரன். இப்படி இருக்கும்போது அப்போ அந்த நாட்டில் ஒரு அதிபர் வராருன்னா அவங்கள க்ளீன் பண்ணாமல் இருப்பாங்களா? அது அவர்கள் பிரச்சனை, நமக்கு என்ன இருக்குது? அவனை கையை கட்டினான்னா தப்பாக ஒருத்தன் என்ட்ரி ஆகிட்டான்னு அவன் கையை கட்டுது. இப்போ நீங்கள் மலேசியாவில் வந்து விசா இல்லாதவனை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு ஏன் போகிறீங்க? மலேசியாவில் விசா இல்லாமல் லாங் இப்போ ஓவர் ஸ்டே பண்ணுறவன் பிடிபட்டான்னா, இப்போ நம்ம ஊரில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுவுமே எவனுக்குமே தெரியாது. 90% பேருக்கு தெரியாது.
ஏவன் விசா இருந்திருக்கான் இல்லைன்னு தெரியாது.
இருக்கா இவன் யார், நம்ம ஊருக்காரனா மற்ற நாட்டுக்காரனான்னு நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணி எக்ஸ்சேஞ்சுன்றது எங்கேயுமே இருக்காது. இங்கே பேங்க்கில் மட்டும்தான் பாஸ்போர்ட்டு டிக்கெட்லாம் காமிச்சு தான் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னு கேட்டால் இந்தியாவுக்கு பொழைக்க வரவன் ஒருத்தன் கூட கிடையாது. இப்போ திருப்பூரில் ஒரு கேங் இருப்பான், உகாண்டா கேங். அதை தவிர இப்போ நீங்கள் சென்னையில் போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதே இது நீங்கள் கொழும்பு சிட்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா கால் ரோடுன்னு ஒன்று இருக்கும், மவுண்ட் ரோடு மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் இருப்பான். 100 அடிக்கு ஒரு கடை இருக்குங்க மணி எக்ஸ்சேஞ்ச். எந்த நாட்டு காசை வேணாலும் கொடுத்து கேஷாக மாற்றலாம். அதே மாதிரி நீங்கள் தாய்லாந்தில் போனீங்கன்னா சிட்டியில் மெயின் பஜார் பகுதியில், ஏன்னா மெயினில் போயிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்திரா மார்க்கெட்னு ஒன்று இருக்குது பேங்காக்கில். அங்கே போனீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்ரு 200 மீட்டருக்கு ஒரு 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 மணி எக்ஸ்சேஞ்சர் இருப்பான். ஏன்னா அங்கே வர்றவன் பூரா டூரிஸ்ட்டு. அதே மாதிரி மலேசியாவை எடுத்துட்டிங்கனாலும் அதே மாதிரி தான். சிட்டிக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கேஎல் சென்ட்ரலாக இருந்தாலும் சரி, எந்த அந்த இப்போ நீங்கள் லிட்டில் இந்தியா பகுதியாக இருந்தாலும் எங்கள் மெயினான பகுதியில் பூராமே மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். இங்கே எங்கேயா காட்டுங்க மணி எக்ஸ்சேஞ்சு காட்டுங்க. ஏன்னா அது பூரா டூரிஸ்ட்டு, வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு வரவன் ஜாஸ்தி, மலேசியாவில் வேலைக்கு போகிறவன் ஜாஸ்தி வெளிநாட்டிலேருந்து. இதனால அவங்க அதோட இருக்காங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து திடீர்னு மலேசியா போலீஸ்னால் திடீர்னு உங்கள் மேலே சந்தேகப்பட்டுச்சுன்னா ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு பாஸ்போர்ட் கேட்பாங்க. பாஸ்போர்ட் இல்லைனா பாஸ்போர்ட்டோ ஐசியாக கேட்பாங்க.
ரோட்ல போகும்போதே பாஸ்போர்ட்டோட தான் போனான் அவன்.
நீங்கள் உண்மையிலே டூரிஸ்ட்டு பாஸ்போர்ட்டோட வந்திருக்கீங்க சார் ரூமில் இருக்குது அப்படின்னீங்கன்னா கூட சந்தேகப்பட்டான்னா வருவான், ரூம் வரைக்கும் வந்து அதை பார்த்துட்டு போவான். இல்லைன்னா சரி போங்க, எங்கே வந்தீங்க, எப்போ வந்தீங்க, என்னைக்கு போகிறீங்க, எங்கே எதாக இருக்குது, எவிடன்ஸ் இருக்கான்னா யாருன்னு காட்டினீங்கன்னா விட்டுருவான். ரோட்லேயே செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் திடீர்னு வந்து உங்களை மறிப்பாங்க. சந்தேகத்துக்கு இடமாக இருந்தால் அவன் பார்த்தவனே கண்டுபிடிச்சிடுவான். இவன் வேலைக்கு வந்த மாதிரி தெரியுது, எதுக்கு இந்த ஸ்ட்ரீட் பக்கம் இவன் எதுக்கு வரான், இப்போ டூரிஸ்ட் வர்றான்னு வச்சுங்களேன். இந்த உங்கள் ஏரியா பக்கம் பெரியார் பாதை பக்கம் அவனுக்கு என்ன வேலை இருக்குது? சென்னைக்கு டூரிஸ்ட்டாக வரவன் எங்கே போவான்? ஒன்று மவுண்ட் ரோடு பக்கம் அலைவான், இல்லை பீச் ரோடு பக்கம் இருப்பான், இல்லைன்னா இந்த கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போவான், இல்லைன்னா இந்த பெரிய இது திருவள்ளூர் இதுக்கு வருவான், இல்லைன்னா அந்த பக்கம் ஈசிஆர் பக்கம் போயிட்டு இருப்பான். அவன் திடீர்னு பெரியார் பாதை பக்கம் இருக்கு, டூரிஸ்ட்டுக்கு இங்கே என்ன வேலை இருக்குது அப்படிங்கும்போது வித்தியாசமாக தெரிஞ்சான்னா இப்போ இங்கே ஒரு வெள்ளைக்காரன் தெரிஞ்சான் உங்கள் ஏரியாவில், எதுக்கு இவனுக்கு இங்கே எதுக்கு வர்றான் அப்படின்னு கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தான் மலேசியாவில் சம்மந்தம் இல்லாத ஏரியாவில் நீங்கள் வெளிநாட்டுக்காரன் சுற்றிக்கிட்டு இருந்தான்னா இந்தியன்ஸ் யாரோ ஆளுக்கு பிடிச்சி போய் அவனை ஆளை பார்த்து, ஆமாம்
சென்னையில இருக்கலாம், ஆனா இருக்கிற ஏரியா இருக்கு, எதுக்கு வியாசர்பாடியில் போய் இவ்வளவு இதா நீ சுத்திட்டு இருக்க?
ஆமாம் சுற்றிட்டு இருக்க வியாசர்பாடிக்கு உனக்கு என்ன இருக்குன்னு,
அமெரிக்க எம்பசி மவுண்ட் ரோட்ல இருந்தாலும் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஆமாம். அப்படி இருக்கும்போது இது எல்லா நாட்டிலையும் செக் பண்ணுறது தான். ட்ரம்ப்பை வந்து குற்றம் சாட்டணுன்றக்காக ஒரு கும்பல் அந்த மாதிரி எதையோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கே தவிர, எந்த நாட்டில் இமிக்ரேஷனில் வந்து பிரச்சனை இருக்குது, அவன் வந்து விசா கிராஸ் பண்ணி இருக்கானாலும் அவனை புடனியில் அடித்து துரத்தி விட்ருவாங்க. மலேசியாலாம் பிடிச்சான்னா இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மொட்டை அடித்து விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அரெஸ்ட் பண்ணி மொட்டை அடித்து ஜெயிலில் போட்டுருவாங்க. Trump செய்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது வந்து உள்ளூரில் உள்ள ஹியூமன் கேட்டல்ஸுக்கு புரியாது.
இல்ல, சர்வதேச அளவுல இப்ப அமெரிக்காவுடைய செயல்பாடுகளை பார்த்து எல்லாரும் அச்சப்படுறாங்க. மனித உரிமை அமைப்புகள்லாம் இப்படி நடந்துக்க கூடாது.
எதுக்காச்சும் திருடன் தானே அப்படி பண்ணுவான்.
இல்ல இல்ல, ஏன் இவ்வளவு கெடுபிடி காட்டுறீங்க?
அது ட்ரம்ப்புக்கு எதிராக ஏன் கெடுபிடி காட்டினா என் ஊருக்குள்ளே லைசன்ஸ் இல்லாமல் வந்தானா அப்போ இதை இப்போ உள்ளே விட்டுற முடியுமா?
அமெரிக்காங்கிறதே ஒரு வந்தேரிகள் நாடு.
ஏங்க இங்கே உள்ள அகதிகள் இலங்கையிலேருந்து வந்தவங்க நீங்கள் எப்படிங்க டீல் பண்ணீங்க? அவனை வந்த உடனே அவனை பல்ல பார்க்கறது, கண்ணை பார்க்கறது, அவனை ஃபோட்டோ எடுக்கிறது, அவன் பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி கைரேகை வாங்குறது, கண்ணை ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாம் பண்ணீங்கல்ல, இது அட்டகாசம் இல்லையா? எல்லா நாட்டிலையும் அதுதாங்க செய்வாங்க. அந்நிய நாட்டை சேர்ந்த ஒருத்தன் உள்ளே வரான்னா அவனை என்ட்ரி போட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதான் Trump மட்டும் நீங்கள் குறை சொல்கிறது. Trump வந்து அமெரிக்காவில் இது இவ்வளோ நாள் இருந்தான், எவனும் செய்யாததை அவர் செய்கிறார். அதனால ஒரு பரபரப்பு இருக்குது. ட்ரம்ப்புக்கு எதிரிகள் ஜாஸ்தி, இதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க.
பைடன் இருந்தவரையும் இந்த பிரச்சனையெல்லாம் அவரு கண்டுக்கல.
ஆமாம், திருடன் வந்து சேஃப்டியாக இருக்கிற வரைக்கும் அவன் பாட்டுக்கு இருப்பான் இல்லைங்க. அவன் இது பண்ணுறான்
பைடனுக்கு வந்து இப்போ அமெரிக்கால மெக்சிகோக்காரன் வரான், கொலம்பியாக்காரன் நிறைய வரான், அவன் இல்லீகல் வேலை பார்க்கறான்னு தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் அவர் மட்டும் ஏன் அவனை அனுமதிச்சார்?
ஓட்டு அரசியல் தான்.
ஓ, அவங்க ஓட்டும் வேணும்னு நினைக்கிறாரா?
ஆமாம்,
அவங்க ஒரு கணிசமா வாக்கு வாங்கி இருக்காங்க.
வாக்கு இருக்காங்க. அதனால அது ஓட்டு அரசியல் இருக்குது, அடியாள் அரசியல் இருக்குது.
Trump அவங்க வேணாங்கிறாரு.
அவங்க வேணான்றப்ப இருந்த மண்ணின் மைந்தர் இருந்தால் போதும். அது எல்லா நாட்டிலையும் சேர்றது தாங்க. மலேசியா போனீங்கன்னா மொட்டை அடிச்சிடுவான் உள்ள. சிங்கப்பூர் போனீங்கன்னா இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி டீபோர்ட் பண்ணி விட்ருவான்.
அவங்க உடனடியே செய்கிறாங்க. இவர் மொத்தமாக விட்டுட்டாங்கன்றதுனால மொத்தமாக செய்கிறாரு. ஏன்னா இப்போ நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே வேறு எந்த ரூட்லேயும் போக முடியாது ஃப்ளைட்டை தவிர, புரியுதா? போக முடியாது. மலேசியா வழியாக வேணால் சிங்கப்பூருக்குள்ளே போகலாம், ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்டோ விசாவோ இல்லாமல் உள்ளே நுழையவே முடியாதுல்ல. பஸ்ஸில் எப்படி போயிடுவீங்க? எப்படி போய் அவுட்டரில் நிறுத்திடுவான். அந்த ரோடு கிராஸ் பண்ணால் பஸ்ஸில் செக் பண்ணி தான் உங்களை ஏற்றுவான். அங்கே அந்த நாட்டோட பார்டர் கிராஸ் பண்ணும்போது உங்கள் பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணி டிக்கெட்லாம் செக் பண்ணி தான் உங்களை என்ட்ரி ஆவான். ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது, நடந்தே போயிடலாம். ஏன்னா பார்டரில் இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி அது. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் கூட முள்வேலி போட்டு எல்லாத்தையும் டைட் பண்ணிட்டாங்க. அந்த காலத்துலலாம் நடந்தே போயிடுவாங்க திடீர்னு.
ஏன் பார்டர்ல பாதுகாப்பு இருக்காதா?
ஓப்பன் லேண்டுங்க அது, காட்டுத்தனமாக ஒரு ஈ காக்கா இருக்காது, விவசாய நிலமும் இருக்காது, மொட்டை காடாக அப்படியே போயிடுவாங்க.
அவர் டக்குன்னு அமெரிக்காவுக்குள்ள போயிடலாம்.
வேலி சில இடத்துல போட்டிருப்பாங்க, போடாத இடத்துல அதுக்குள்ளே போய் நடந்தே போயிடுவாங்க.
அங்க போய் சிட்டிசன் ஆயிடுவாங்களா? போய் சிட்டிசன் ஆயிடுவாங்க.
சிட்டிசன் ஆக முடியாது, அங்கே போய் அனாமத்தாக சுற்றிட்டு இருப்பாங்க, எந்த ஐடி கார்டும் இல்லாமல். அதான் சொல்கிறாங்க, இங்கே வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே எல்லா கிரைம் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுட்டு அங்கே ஓடிடுறான், அவனை பிடிக்கவே முடியல. கிரைம் ரேட்டு அமெரிக்காவில் அதிகமாகுது, அதனால அமெரிக்கா பேர் கெட்டு போகுது.
தப்பு செஞ்சுட்டு அவன் நாட்டுக்கு போயிடுவான்.
ஓடிடுவான், அவன் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்க. இப்போ கேமரா இருக்குது, பார்க்குது, ரைட்டு ஒருத்தன் வரான் போகிறாங்கிறீங்க. சரி இவன் யார் அப்படின்னா ஐசியில் தெரியலையே, இவன் யார், ஐடி கார்டும் கிடையாது, இவனுக்கு எதுவுமே கிடையாது.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி உதிரிகள் ஒரு புறம், ஓட்டுரிமை பெற்று அங்க இருக்கிறவன் அப்படி இருக்க மாட்டான்ல.
ஓட்டு உரிமைன்னு உங்கள் ஊர் மாதிரி நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது ஓட்டுரிமை. ஓட்டுரிமை பலரும் வந்து ஐடி கார்டே இல்லாதவங்களாம் ஓட்டுரிமை இருக்குது, ஓட்டுற மாதிரி இல்ல அப்படின்னு ஒரு விஷயங்கள் அங்கே இருக்குது. பல குளறுபடிகள் இருக்குது. நம்ம நாட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் அங்கே பார்க்கக்கூடாது. அதனால் அவன் வந்து இது பண்ணுவான். ஆனால் trump வந்து அவங்க நாடுங்க, அவங்க அதிபர், அவன் என்ன வேணாலும் செய்வாங்க. நீங்கள் யாருங்க கேட்குறது? நீங்கள் எதுங்க திருட்டு வேலை பண்ணி அங்கே போகிறீங்க? அதுதான் வந்து கேள்வியாக இருக்குது. திருட்டு பயல்களுக்கு அங்கே என்ன வேலை?
சரி, திருட்டு பயல்களுக்கு
அந்த இதில் சொல்ல ராத்திரியில் என்ன வேலைன்னு, நல்லவனுக்கு ராத்திரி நைட்டு என்ன வேலைன்னு, அடுத்த வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி.
யோகியனுக்கு நைட் என்ன வேலை? சிங்கமுத்து அந்த ஜோக்கும் அடுத்த வீட்டுக்குள்ள போயிருப்பாங்க, வடிவேலும் சிங்கமுத்து.
ஆமாம், அதே மாதிரி தான் இப்போ அமெரிக்காவுக்குள்ளே போனீங்கன்னா அவன் இப்போ
நான் யோகியன்டா, யோகியங்கிற நைட் என்ன பண்ற ராத்திரி?
இந்த வீட்டுக்கு என்ன பண்ணுறது தான் கதை. இதுதான் ஒரே லைனில் முடிச்சிடணும்.
சரி, இப்ப இதே லாங்குவேஜ் இந்த ஒரு ஒரு வரையறைய இந்தியாவுக்கு வைப்பீங்களா? அங்க உள்ள இந்தியர்களுக்கு அடுத்து இந்த நிலைமைன்னு trump சொல்றாரு.
திருட யாராக இருந்தா என்ன, இந்தியனாக இருந்தான்னா, மெக்சிகோக்காரனாக இருந்தா, திருடன் திருடன் தான்.
மெக்சிகோக்காரனும் கொலம்பியா மாதிரிமா இந்தியாக்காரன் இருப்பான். அது பார்டர் நாடு வந்துட்டாங்கிறீங்க. இவன் இங்க இருந்து பிளைட்ல போறவன் லும்பனாவும் உதிரியாவும் இல்லீகலாவுமா இருப்பான்.
அதுக்காக இப்போ உங்கள் வீட்டில் 4 ரூம் ஹாலு இல்லை இருக்கு.
திடீர்னு பார்த்தா வெளி ஏரியாக்காரங்க வந்து இந்த மழை வருதுன்னு வந்து தங்குறாங்க. முன்னாடி சரி ஹாலில் படுத்துக்க, அந்த முன்னாடி இதில் வராண்டால படுத்துக்க பண்ணுறீங்க. திடீர்னு ஒரு நாள் சண்டை இழுத்து உங்களே சட்டையை பிடிக்க வர்றாங்க ஒரு குரூப். இன்னும் 2 பேர் வர்றான். அவன் வந்து அமைதியாக இருக்கு சார், அமைதியாக நான் இங்கேயே தங்கிக்கிறேன் சார் அப்படின்ட்டு இருக்கான். வீடு யாருது? உங்கள் வீடு. நீங்கள் ஏதோ மழைக்கு ஒரு நாள் தங்க வந்துட்டான்னு பாவப்பட்டு விடுறீங்க. அதே ஒருத்தன் வந்து சட்டையை பிடிக்கிறவனும் சரி வேற சரி இவர் 2 நாளாக இருக்கார் மலையில், ஆனால் இவர் அமைதியாக தான் இருக்கார், அதனால் அவரை தங்க விட்டுருவீங்களா நீங்கள்? இவங்களுக்கு வேணால் பாவம்னு அடைக்கலம் கொடுக்கலாம். 2 நாள் மழை வருது, இவன் வெளியே போக முடியாது.
இல்லை சார், இந்தியர்கள் அடைக்கலமாக போகலையே, அந்த நாட்டையே உருவாக்குனதுலேயே இந்தியர்களுடைய பங்கு அதிகம் இல்லை.
அது வேற இந்தியர், இது வேறங்க. திருட்டு இந்தியர்கள் வேறங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ சென்னை நகரை உருவாக்கியவர்கள் அப்படின்றக்காக நீங்கள் வந்து ஜெயிலில் இருக்கவன்னா திறந்து விட்டுருவீங்களா? தமிழர்களால் உருவாக்கப்பட்ட நாடு தான் இது. சேர சோழ பாண்டியர்கள், சீமான் சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி சேர சோழ பாண்டியர்களுடைய மண் இது அப்படின்னு சொல்லும்போது, சேர சோழ பாண்டிய மண்ணில் எதுக்குடா தமிழர்கள் 1500 பேர் அங்கே இந்த ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கீங்க? அவனை புழல் ஜெயிலில் திறந்து விடு. தமிழன் தானே அவன், தமிழன் தானே.
அவன்லாம் தமிழை தான், தமிழ் நல்லா ஆத்தா தமிழ் தகப்பனுக்கும் தமிழ்.
தாய்க்கும் பிறந்தவன் நிறையா பேர் இருக்கானே புழல் ஜெயிலில், அவனை திறந்து விடு பார்ப்போம். திறந்து விட்டு உன் கட்சியில் சேர்த்துக்க, இல்லை வீட்டில் வச்சு சோறு போடு.
எவ்வளோ நியூசிலாந்துக்காரன் செக்கோஸ்லோவியா அவனும் கிடையாதுங்க.
தமிழன் தானே, எவனு கிடையாது, எல்லாம் தமிழன் தான் பாதி பேர் இருக்கான். கூப்பிடு, கூப்பிட்டு வை.
அவன் கொலை பண்ணவனும் தமிழனா தான் இருப்பான்.
ஆமாம், செத்தவனும் தமிழன் தான் இருப்பான். 2 பேரையும் கூப்பிட்டு வச்சுக்க நீ வீட்டுக்கு. அப்படியா பார்க்க முடியாது. திருட்டு பயல யாராக இருந்தாலும் திருடன் தாங்க. அவன் தமிழன்.
இல்லை இல்லை, அந்த கொலம்பியா மெக்சிகோ அந்த பார்டர் இஷ்யூல அவங்க மீது நீங்க வைக்கிற சார்ஜ் கொஞ்சம் அது ஓகே. எங்க நாட்டை வந்து நாஸ்டி பண்ண இந்தியா இல்ல பிளைட்ல எங்க இவன் இங்க இருந்து பிளைட் பிடிச்சி போயிருக்கிறாங்க.
ஏங்க இன்னொருத்த வீட்டில் உங்களுக்கு என்னங்க வேலை? ஃப்ளைட்டில் போனான்னு யார் சொல்? ஃப்ளைட்டு பிடிச்சி எங்கே போனா? ஃப்ளைட்டு பிடிச்சி போக முடியாதுங்க.
இந்தியாக்காரன சொல்றேன்.
அப்படியே புரியுதா உங்களுக்கு? ஃப்ளைட்டு பிடிச்சி போக முடியாது. இவனும் வந்து என்ன பண்ணுவான்னா மெக்சிகோ வழியாக தான் உள்ளே போவான்.
இந்தியாக்காரனும்
இங்கேருந்து மெக்சிகோ டூரிஸ்ட் விசா வாங்கி அங்கே போய் கண்டெய்னர் லாரிக்காரன்ட்ட காசு கொடுத்து லாரியில் தூக்கி அடியில் படுத்துட்டு போயிடுவாங்க.
நார்வேல ஏறி சென்னையில இறங்கி இல்லை டிரைவர்கிட்ட பேசுவாங்களே, அண்ணே இறக்கி விட்டுருங்கண்ணே அப்படின்னு.
ஆமாம், பேசிட்டு இறங்கி, ஆமாம் இறக்கி விட்ருங்கன்ற மாதிரி இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கெனடா விசா எடுத்து போவாங்க. கெனடாவில் இருந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து ஏதாவது ஒரு ரூட்டில் உள்ள பனிக்காலம், குளிர்காலம், ஐஸுலாம் விழுகும் பாருங்க. அந்த காலகட்டத்தில் அதுக்கு தனியாக டைம் இருக்குது. இந்த காலகட்டம் அதுக்கு ஏஜென்ட்லாம் இருக்கான். அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் ஏதாவது ஒரு வழியில் கொண்டு போய் உங்களை விட்டுருவான். இந்த பக்கம் குழி தோண்டி அந்த பக்கம் அமெரிக்காவில் எழுந்திரிச்சிருவாங்க.
குழி தோண்டி உள்ள போயிடுவாங்களா?
மெக்சிகோவிலேருந்து இந்த பார்டருக்கு இந்த பக்கம் குழி தோண்டி குகை மாதிரி ஏற்படுத்தி அங்கே போய் அமெரிக்காவில் வெளில வந்துடுவாங்க. நோமேன் ஏரியாவில்.
பழைய பழைய படங்கள் எல்லாம் அப்படி காமிப்பாங்களே, அது ஈஸ்ட்மன் கலர் படத்துலலாம் அப்படி ஒரு குகை போய்கிட்டே இருக்கு.
ஆமாம், அதில் போய் அங்கே போய் வந்து இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஹெலிகாப்டரில் போய் இல்லை சிறிய வகை விமானத்தில் போய் ஒரு 100 கிலோ 200 கிலோ ப்ரௌன் சுகரை போட்டு விட்ருவாங்க அங்கங்கே ஆள் இல்லாத இடத்துல. ஃப்ளைட்டு தானே போகுதுன்னு நினைப்பீங்க. விவசாயம் நடக்காத பல இடங்கள் இருக்குல்ல, அங்கே பார்த்து போட்டு விட்ருவாங்க. அமெரிக்காவுக்குள்ளே கார் எடுத்துகிட்டு வந்து அவன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ண சொல்கிறீங்க?
இந்தியர்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
இந்தியர்களில் வந்து இப்போ ட்ரக்கு கடத்த மாட்டான். ஏங்க இப்போ திருடன் யாராக இருந்தா என்னங்க? இவர் சரி ஏங்க ஒரு பவுன் தோடு தாங்க திருடினவருக்கும் நீங்கள் வந்து அவன் கார் திருடனுக்கும் வித்தியாசம் இல்லையான்னு கேட்குற மாதிரி இருக்கு. நீங்கள் இவன் என்ன பண்ணுவான்னா விசா அமெரிக்கா 3 வழியாக போவான். ஒன்று வந்து பல வழியாக போகிறதுல இந்த 3 வழி முக்கியம். ஒன்று கனடா போய் விசா எடுத்து கொஞ்ச நாள் கனடாவில் வேலை பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் அப்படியே நைஸாக ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா டப்புன்னு உள்ளே பூந்து ஓடிடுது பார்டர் பக்கத்துலேயே. இல்லைன்னா இங்கே போய் மெக்சிகோ போயிடுறது. இல்லைன்னா 10 இயர்ஸ் விசா தருவான், அமெரிக்கா விசா, டூரிஸ்ட் விசா. அதை எடுத்துகிட்டு போய் அங்கேயே இருந்துடுறது. அங்கேயே செட்டில் ஆகி அப்படியே இருந்துடுறது. மகன் அங்கே இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து இவங்களுக்கு க்ரீன் கார்டு கிடைக்கலனால அங்கே போய் வேலைக்கு சேர்ந்து இல்லீகலாக அங்கே உட்காந்துருவாங்க. அவரும் இல்லீகல் தானே அது. அதனால் இவர்கள்லாம் அடி துரத்தப்பட வேண்டியவர்கள் தான்.
குருத்துவால ஒளியிறாங்கன்னு ஒரு தகவல் பரப்புறாங்க. குருத்துவாங்கன்னு. ஏன்னா சீக்கியர்களுடைய பொற்கோயில்கள் நுழைஞ்சதுனால எவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுன்னு இந்தியாவிலேயே.
இல்லை அது வேற. ஆயுதத்தோட என்னன்னா குருத்வாராக்குள்ள குஜராத்திகள் நுழையிறான்றது இது இருக்கு.
ஆமா,
இந்த சீட்டிங் திருட்டு வேலையெல்லாம் மெயினாக ஈடுபடுறதெல்லாம் குஜராத்திகள் தான். இல்லீகலாக போகிறவன் வந்து 100 பேர் போகிறான்னா அதை மேஜர் குஜராத்திகள், அடுத்து ராஜஸ்தானி, அடுத்து வந்து ஹரியானா, பஞ்சாப்.
இதுல சவுத் இந்தியன்ஸ் மேக்சிமம் வரமாட்டான்.
சவுத் மேக்சிமம் வர மாட்டான். அவன் அவ்வளோ தைரியமாக போய் அங்கே போக மாட்டான்.
அவன் போனா அங்க டாப்பான இடம், ஒரு முக்கியமான இடத்துல இருப்பான்.
அந்த மாதிரி படிச்சுட்டு நேரடியாக போவாங்க, எதுக்கு அங்கே போயிருன்னு.
தமிழர்கள் எல்லாம்
குஜராத்திகள் காசு வருதுன்னா எதுக்குள்ளே வேணாலும் போயிடுவான்ற மாதிரியான இது நம்ம சொல்லலாம் இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பஞ்சாபிகள் எங்கிட்டா பூந்து விட்டாலும் கிடையாது அடிச்சு போயிடுவாங்க. சிங்கு தான் அங்கே பூரா ட்ரக்கு டிரைவர் ஓட்டுறாங்க பூரா அமெரிக்காவில், நார்த் அமெரிக்காவில்
கனடால டாமினேட்டாவே இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இருக்காங்க. அங்கேருந்து பார்டருக்குள்ளே ட்ரக்கில் போயிட்டு வர்றது பூரா அவங்க தான். அவன் என்ன பண்ணுவான், கிளீனராக ஒரு சீக்கியனை கூப்பிட்டு போவான். வராரு, ரிட்டன் வராரு, 4 டைம் கூப்பிட்டா 5-6 டைம் இறக்கி விட்டு வந்துடுவான். அவன் அப்படியே உள்ளுக்குள்ளே போய் பொழைச்சுவான். இப்படி போகிற கும்பல் தான் ஜாஸ்தி. அப்புறம் ட்ரக்கில் மறைச்சி ஆள் இல்லை நேரம் அவங்களுக்கு தெரியும்ல எப்போ செக் போஸ்ட்டில் ஆள் இருக்க மாட்டான் என்னன்றப்ப குஜராத்திகள் அப்படியே காசு கொடுத்து கண்டெய்னரில் ஏறி ஓடி போயிடுவான். அங்கே உள்ளே புகுந்து அங்கே போய் குஜராத்தி கடையில் வேலைக்கு சேர்ந்துடுவான். அவனுக்கு அங்கே ஆள் தேவைப்படும், அவன் ஊருக்காரன். ரொட்டியை மொத்தமாக சுட்டு சுட்டு போட்டோம்னா அங்கே ஒரு 10 பேர் தங்க வச்சு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து அப்படி விட்டு அவன் அந்த காசு சேர்த்து வச்சு அங்கேயே ஏதாவது விட்டால கடை வேலை பார்த்து எல்லாம் பண்ணிட்டு. அப்போ திருடன் வந்து திருடன் தான், தப்பாக போகிறவன்லாம் திருடன் தான். ஒரு நாட்டோடைய சட்டத்துக்கு புறம்பாக இருக்கவன்லாம் இதுதானே. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் துரத்து விடத்தான் செய்வாங்க, வந்து தான் ஆகணும்.
ஸோ இப்போ நடக்கிறதுல ஆல்ரெடி 18,000 பேருக்கான H1B விசால விரட்டப்படுவார்னு சொல்லியிருக்கிறாங்க.
HNB visa வேறு, இது வேறுங்க.
H1B visa 18,000 பேர்
18,000 பேர் வந்து துபாய்க்கு ஒரு பிடிச்சி அரெஸ்டில் வச்சுருக்காங்க, பிடிச்சி எங்கேயோ தங்க வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க. விசா மேட்டர்லையும் நிறைய காத்திருப்புகளையும் இனி கிடைக்காதுங்க.
அது காத்திருக்கு, அது அந்த நாட்டோட சட்டம் இல்லை, எல்லாம் தான் இருக்கும்.
இல்லை, அது இனி கிடைக்கிறதே கஷ்டங்கிற மாதிரி சொல்றாங்களே.
இன்னொரு நாட்டுன்னு உங்களுக்கு என்ன பட்டாயம் போட்டா எழுதி கொடுத்துருக்கா? நீங்கள் போகிறீங்க, வேலை பார்க்குறீங்க, அதோட வர வேண்டியது தானே, ட்ரை பண்ண வேண்டியதான், கிடைக்கலன்னா வர வேண்டியது. அதுக்காக உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் ஏதாவது சட்டம் இருக்கா?
இல்ல, அவங்க ஒரு மார்க்கெட்டை பெருசாக்கி வச்சுட்டு நம் ஆட்கள் தேவைப்பட்டப்ப கூப்பிடுறாங்க. இப்ப வந்து அப்போ உங்க மார்க்கெட்டுக்கு ஆள் தேவை, அங்க போனதுக்கு அப்புறம்
அப்படிதாங்க செய்வான். எங்க ஓனர் நீங்கள் எதுக்கு போகிறீங்க? என்னங்க இது? நீங்கள் வந்து இது மாதிரி பேசுகிறீங்க, கம்யூனிஸ்டுகள் மாதிரி பேசுகிறீங்க. உன் தேவைக்கு நான் இருக்கேன்னா உன்னை யார் வர சொன்னா, உன்னை யார் கூப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ வடக்கன்ஸ் பூரா வராங்க. வடக்குலேருந்து பையங்க வந்து இன்றைக்கி மெட்ரோ வேலை பூரா அவன் தான் பார்க்குறான். அக்கா என்னைய வச்சு தான் நீ இது பண்ண, நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு இதெல்லாம் கொடுன்னா கொடுத்துருவீங்களா நீங்கள்? என்னால் தான் ஏன் சென்னையை டெவலப் ஆச்சு, நான் தான் ஏன் எல்லாமே பண்ணேன் மெட்ரோ வேலை, எனக்கு வந்து இப்போ ஒரு ஏரியா கொடுங்க ஆச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டால் கொடுத்துருவீங்களா? அந்த மாதிரி தான் அது. ரேஷன் கார்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ நீ அமெரிக்காவில் போய் எனக்கு கொடுன்னா அவன் என்ன லூஸா உங்களுக்கு கூட்டு கொடுக்குறது? உன்னை யார் போச்சுன்னா நீ வேலைக்கு வழி இல்லை, அங்கே போய் வசதியாக வாழலாம், சொகுசாக வாழலாம், இங்கே பெருமைக்கு பீதிங்கிறதுக்காக போய் பெருமைக்கு சொல்கிறதுக்காக மகன் அமெரிக்காவில் இருக்கான், மருமகன் அமெரிக்காவில் இருக்கான்ற பெருமைக்கு போகிறீங்க நீங்கள். நீ என்ன அவன் கூப்பிட்டான உன்னைய வந்து உன் வீட்டில் வந்து வாங்க வேலைக்கு ஆள் வேணும்னு விளம்பரம் போட்டாங்க பேப்பரில். நீ போய் எம்பசியில் போய் வந்து தன்மானத்தை விட்டுட்டு படுத்து கிடைக்கிங்க இங்கே விசா வாங்குறதுக்கு. நைட்டு பூரா படுத்திருந்து எல்லா கேவலமான வேலையை செஞ்சு அங்கே போனோடனே காலர் தூக்கி விட்டு நான் அமெரிக்காவில் இருக்கேன், அமெரிக்கா ஆறுமுகம், வாஷிங்டன் வரதராஜன், ஐநா ஐநா ஆறுசாமி இப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இப்ப trump இல்ல இப்ப இல்ல இப்ப இப்ப ட்ரம்ப்பினுடைய இந்த தொடர்ச்சியான அதிரடி நடவடிக்கைகள் தொடருங்கிறீங்களா?
அவனா கூப்பிட்டான் உங்களை? தொடரும், தொடரணும், தொடரும். அதுதான் சட்டப்படியாக நடக்கக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
லீகலாக போனவன்லாம் நல்லா தானே இருக்கான். முடிச்சுட்டு போனவன் குடும்பத்தோட செட்டில் ஆனவர்கள் அங்கே நிரந்தரமாக தங்கி க்ரீன் கார்டு வாங்கிட்டு அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே.
இல்ல வாழ்ந்துகிட்டு தான்.
அந்த நாட்டுக்கும் பயனாக இருக்கான்.
இல்ல trump வந்ததுக்கு அப்புறம்
அந்த நாடு சம்பளமும் கொடுக்குது, எல்லா வசதிகளும் கொடுக்குது, இவனை தூக்கியும் விடுது, அவன் இந்தியன்னு பார்க்கறது இல்லை.
இல்ல இருந்தாலுமே ட்ரம்பின் நடவடிக்கைகள் ஒரு அதிர்வை எல்லா தரப்புக்கும் ஏற்படுத்தி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் ஏற்படுத்தலை. அது விவரம் புரியாதவர்கள் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. யாருக்குமே அதிர்வலைகளை எதுவுமே ஏற்படுத்தவே இல்லை. ட்ரம்ப்பை எதுக்குறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. அது அது ஒரு பெரிய லாபி அது. இப்போ இங்கே உள்ள பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா பலரும் வந்து ட்ரம்ப்பை எதிர்ப்பாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இல்லை அங்கே அப்படின்றக்காக இவங்க என்னன்னே தெரியாமல் மண்ணவாரி தூத்துவாங்க. அந்த மாதிரி தானே தவிர அதிர்வலையில் ஒரு மண்ணாங்கட்டியே ஏற்படல. இது வந்து டெய்லி நியூஸ், பரபரப்பான செய்தி, அவ்வளோதான். பேப்பருக்கு வந்து ஹாட் நியூஸு, ஹெட்லைன்ஸ் போடுறதுக்கு ஹாட் நியூஸ் trump டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல, அதுதானே தவிர இது எல்லாமே தேவையான நடவடிக்கை.
கண்டிப்பா உங்களது பார்வையை வச்சிருக்கீங்க. trump வந்து வருவதற்கு முன்பிருந்தே அது குறித்து நீங்க தொடர்ச்சியா பேசிட்டு வரீங்க. பல்வேறு கருத்தாளர்களும் ஒரு சர்வதேச ஆய்வாளர்கள் பலரும் வந்து trump குறித்து தங்களுடைய கருத்து.
அவங்க நாடுங்க, அவங்க மக்கள் ஓட்டு போட்டு ஒரு தலைவன் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்காக உங்களை உள்ள விடணும்னு என்னங்க அவசியம் இருக்குது? அது வந்தேரிகள் நாடுன்றீங்க. எல்லா நாடும் வந்தேரி நாடு தானே.
அவன் என்ன 400 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நாடு, அதுக்கு முன்னாடி 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருப்பான். அதுக்கு முன்னாடி என்ன நினச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இப்படி போனால் அந்த கான்செப்டே உடஞ்சு போயிடும். அப்படி பார்த்தா நம்ம தமிழர்கள்
எல்லாரும் வந்தேரி நாடுன்னு இருக்கா, எல்லாம் வாங்கப்பா அமெரிக்காவுக்கு, எல்லாம் திறந்து விட்ருவோம், எல்லாம் வாங்கன்னு விட்டுற முடியுமா? என்ன லாஜிக்கில் பேசுகிறாங்கன்னே தெரியல. அது மாதிரி வந்து வந்து என்னன்னா அவன் ஒரு நாடை கண்டுபிடிச்சி அதை இது பண்ணி இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி இதை வேர்ல்டு நம்பர் 1ஆக கொண்டு வந்து வச்சுருக்கான். அதில் வந்து நானும் வருவேன் நீயும் வருவேன்னா, ஸோ அதனால் அடித்து துரத்துவது தான் வந்து தவறு செய்தால் விலங்கு போடத்தான் செய்வான். நீங்கள் மலேசியாவில் மொட்டையை அடித்து ஜெயிலில் போட்டுருவான், ஜெயிலே போட்டுருவான். trump ஜெயிலெல்லாம் போடல. கைதுன்ற பேரில் நம்ம ஊரில்
இல்லையே கைது செஞ்சு ஏதோ குற்றவாளி மாதிரி முதுகுல கைப்பட்டு பண்றாருல சொல்றாங்க.
திமுக ஆட்சியில் சீமானை கைது பண்ணுற மாதிரி தான். அந்த மாதிரி பிடிச்சி மண்டபத்தில் வச்சுட்டு சாயந்தரம் விட்டுருவாங்க இல்லை, இந்த மாதிரி கொண்டு போய் கைதுன்ற மாதிரி ஒரு இடத்துல அடைச்சி போட்டுட்டு ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பி விட்ருவாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஸ்பெஷல் அது இராணுவ இது, அது வந்து கார்கோ விமானம், கார்கோ ஃப்ளைட்டு, சரக்கு கொண்டு போவாங்கல்ல அந்த ஃப்ளைட்டு, அதில் தூக்கி போட்டு மொத்தமாக அனுப்பி விட்ருவாங்க.
அந்த ஃப்ளைட் வசதியா இல்லைன்னு அதில் போட்டு அனுப்பியிருக்காங்க.
அப்புறம் இவங்களுக்கு தனி ஃப்ளைட்டு என்ன இதாக போட்டு கான்கோர்ட்ல ஏற்றி விடுவாங்க, ஏசிலாம் போட்டு. அவங்க கம்பி தாண்டி ஏறி குதிச்சு வந்தவன் தானுங்க, அவனை கொண்டு போய் இறக்கி சேஃப்டியாக உயிரோடு இறக்கி விடுவாங்க, அவ்வளோதான். அதுக்காக பச்சை கிளிக்கு புல்லட்லாம் வாங்கி கொடுத்து, கூலிங் கிளாஸ்லாம் வாங்கி கொடுத்து, ஏசிலாம் போட்டால் கொண்டு விடுவாங்க. நீ வந்ததே கம்பி தாண்டி ஓடி வந்திருக்க, கண்டெய்னருக்குள்ளே படுத்து வந்திருக்க, லாரி கடியில் தொங்கி வந்திருக்க, அப்புறம் அவனை எப்படி கொண்டு போய் விடுவாங்க? ஃப்ளைட்டில் கொண்டு போய் ஒரு மணி நேரத்தில் இறக்கி விடுறாங்க இல்லை, முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். நீங்கள் மெக்சிகோ முக்கால் மணி நேரம் அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். ஃப்ளைட் ஏறும்போது எல்லாத்தையும் பின்னாடி தள்ளி பின்னாடி முன்னாடி தள்ளத்தான் செய்யும். அதுக்கு என்ன
கண்டிப்பா. trump நீங்கள் சொல்ற மாதிரி தினமும் ஒரு செய்தியை தந்து கொண்டே இருக்கிறார். அதிரடி.
செய்தி வருதுன்னு சொல்லுங்கள், பரபரப்பான ஒன்றும் ஏற்படும்.
அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த நடவடிக்கைகளை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது குறித்து
சைனாக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்களா? சைனாக்குள்ளே போயிருங்க.
அது இவ்வளோ செய்தி யார் இருந்து trump தானே சார் உங்களுக்கு நீங்கள் டாக்கா இருக்கார்.
அப்போ வளர்ந்த நாட்டில் போய் நீங்கள் ஆப்படிக்கிறதுக்கு போவீங்க, உங்களை அவன் வச்சு சோறு போட்டு உங்களை எல்லாம் பண்ணணும். பிடிக்கிற நாட்டுக்கு போக மாட்டீங்க, அவன் வழி இல்லாத இடத்துக்கு போக மாட்டீங்க. ஒருத்தன் வளர்த்து வச்சு நம்பர் 1ஆக வச்சுருப்பான், அங்கே கம்பிக்குள்ளே தாண்டி போய் அவன் ஊரில் போய் கஞ்சா விற்பீங்க, ப்ரௌன் சுகர் விற்பீங்க, கலவரம் பண்ணுவீங்க, துப்பாக்கி எடுத்து சுடுவீங்க, இல்லீகலாக தங்கி இருப்பீங்க. உங்களை அவர் செல்லம் கொஞ்சிக்கிட்டு வாங்க தம்பிகளாக வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்களா? இதுதான் நடக்கும். ரஷ்யாவில் போயிருவீங்களா? விசா இல்லாமல் இருந்துருங்க பார்ப்போம். மலேசியாவில் இருந்துருங்க முதல்ல பார்ப்போம். இலங்கையில் இருந்துருங்க நீங்கள் பார்ப்போம். இலங்கை விசா வாங்க முடியாது தெரியுமா? அமெரிக்கன் விசா கூட வாங்கிடலாம். இலங்கையில் 1 இயர் விசா வாங்கிருங்க பார்ப்போம் சீக்கிரமாக. நீங்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டீங்க. ஸோ அப்போ சும்மா கூட சின்ன நாடுகளே இந்த மாதிரி பண்ணும்போது அப்புறம் அமெரிக்காவில் எப்படி இருக்கணும்?
பார்ப்போம் தொடர்ச்சியாக என்ன நடக்க போகுது, இதை எப்படி பார்க்கணும், உலக ஒழுங்கு மாறுதா, அமெரிக்கா போன்ற நாடுகள் உருவாக்கி வைத்த அமைப்பை அவர்களே மாற்றுறாங்களா, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், பொருளாதார அடிப்படையில், அரசியல் அடிப்படையில், சமூக அடிப்படையில் இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நுட்பமாக இருக்குங்கிறத உங்களுடைய வழமையான பாணியில் எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.